ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Rainbow Tamil 360. நான் உங்க ஆர்ஜே கஜா பேசிட்டு இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோல நம்ம தங்கம் விலை ஏற்றத்தை பத்தி பார்க்க போறோம். அதுவும் கொஞ்சம் நஞ்ச விலையேற்றம் இல்லை. இன்னைக்கு தேதியில 6800 6900 இருக்கக்கூடிய ஒரு கிராம் ரேட் விரைவில் 7500 ஆக போகுது. எப்படி அப்படின்னு தானே கேக்குறீங்க. எஸ், இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, அதுக்கான விளக்கத்தை கண்டிப்பா தெரிஞ்சுப்பீங்க. லாஸ்ட் ஒரு 1 month 1.5 month முன்னாடி ஜப்பான் உடைய பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்தது. அதனால குளோபலாவே அந்த trading and share market and எக்கனாமியில அடி வாங்கிச்சு இல்லையா? அது எல்லாருக்குமே தெரியும். ஜப்பான்ல என்ன பண்ணாங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட்டே இல்லாம இருந்தது, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கூட்டுனாங்க. ஓகேவா? அதனால நிறைய விஷயங்கள் ஜப்பான்ல கடன் வாங்கி முதலீடு செஞ்சவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அடி, இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமானதுனால. இப்போ இந்த செப்டம்பர் 16ஆம் தேதி யூஎஸ்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கறத ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. எல்லாரும் அந்த மீட்டிங்குடைய ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆமா, அப்படி என்ன நடக்க போகுது? இந்தியாவில எப்படி ரிசர்வ் பேங்கோ, யூஎஸ்ல ஃபெடரல் ரிசர்வ் அப்படின்ட்டு ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் இருக்கு. அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அங்க ஏற்கனவே 5 பாயிண்ட் சம்திங்க்கு மேல இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கு. அதை குறைக்கும் பொழுது என்ன ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதன் மூலியமாக வருவாய் ஈட்டி வரக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் அடிப்படையில ஒரு அடிப்படை, என்ன சொல்றது, ஒரு லாஸ் இருக்க போகுது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனுடைய தாக்கம் Indian stock market, Indian share மார்க்கெட்லயும் இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால, யூஸ்வலாவே இந்தியன் stock market எப்பெல்லாம் குறையுதோ அதனுடைய வீழ்ச்சி, அதாவது இந்த நிப்டி பங்குச்சந்தை வர்த்தகம்னு எல்லாம் சாயந்தரம் டிவியில பார்ப்போம் இல்லையா? இன்றைய பங்குச்சந்தை மந்தமாகவே இருந்தது, புள்ளிகள் குறைந்தது, நிப்டி அந்த ஆரோ மார்க் கூட அப் டவுன் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அந்த மாதிரி விஷயம் வந்து குறையும் பொழுது, தொடர்ச்சியா குறையும் பொழுது பணம் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா பாத்தீங்கன்னா, ஒரு இதுல இருந்து வித்ட்ரா பண்ணி அந்த முதலீட்டாளர்கள் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுவாங்களாம். ஸோ கோல்டுல அதிகமா இன்வெஸ்ட் பண்ண பண்ண என்ன ஆகும், கோல்டுடைய வேல்யூ ஏறிட்டே போகும். சிம்பிளான தாரக மந்திரம் தான் லாஸ்ட் பல வருஷங்களாக இந்த இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் ஸ்டாக் எல்லாம் எப்போ குறையுதோ கோல்டுடைய ரேட் அதிகமாகும். கோல்டு இந்தியன் ஸ்டாக் எப்பெல்லாம் அதிகமாக கோல்டுடைய ரேட் குறையும் ஆர் ஸ்டேபிளா இருக்கும். ஓகேவா? இதுதான் விஷயம். ஸோ நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ செப்டம்பர் 16ஆம் தேதி ஃபெடரல் ரிசர்வ் யூஎஸ்ல நடக்கக்கூடிய மீட்டிங்குடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கண்டிப்பாக கோல்டுடைய ரேட் வந்து அதிகமாக போகுது. இந்தியன் stock market அடி வாங்கும், கோல்டுடைய ரேட் அதிகமாகும், gold investment அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து எப்படி அப்படின்னா, கிட்டத்தட்ட 7500 ரூபாய் வரைக்கும் கிராம் ரேட். அது ஒரே நாள்ல போகுது. இப்ப திங்கட்கிழமை 16ஆம் தேதி மீட்டிங் நடந்தா அன்னைக்கோ அல்லது 17ஆம் தேதியோ அதனுடைய தாக்கம் நமக்கு தெரியும். பட் அன்னைக்கே ஏறாது. எப்பன்னா இந்த ஃபெஸ்டிவல் சீசன் வரப்போகுது இல்லையா, அன்னைக்குன்னா ரொம்ப டிலே இல்ல. அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்குள்ள ஷூரா வந்து 7500 தொடும் அப்படின்னு சொல்லிட்டு gold எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் கணிச்சிருக்கிறாங்க. ஸோ தங்கம் வாங்க இது சிறப்பான அடி. ஏற்கனவே மார்க்கெட் crash எல்லாம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதன்படி தங்கம் இப்போ சீக்கிரமா நீங்க வாங்கி வச்சுக்கலாம். அதுவும் இந்த லீவ் டேஸ்ல நீங்க வாங்கி வச்சுக்கலாம். செப்டம்பர் 16க்கு முன்னாடி வாங்கி வச்சுட்டீங்கன்னா படிப்படியா தங்கம் விலை ஏறும் பொழுதும் உங்களுக்கு கவலை இல்லை. இந்த 3 மாசத்துல தங்கம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்க இப்பயே வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் விஷயம். இது கண்டிப்பா நடக்கிறதுக்கான அதிகபட்ச 90% வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு நம்பப்படுறதுனாலதான் இந்த வீடியோவை நம்ம சேனல்ல நம்ம போஸ்ட் பண்றோம். ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான பல அப்டேட்டுகள் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பை. நம்ம மறுபடியும் சந்திக்கலாம்.